உச்சி சன்னதிக்கு அருகில் குதிரை சிலைக்கு பின்பு இன்றும் இருக்கின்றது. விருமனுக்கு 6 கால பூஜை செய்வதாக கூறி அவனை அழைத்து வந்த பேச்சி அவ்வாறு செய்யாமல் வருடத்திற்கு ஒரு முறை ஆடி கடைசி வெள்ளி உச்சிக்கால பூஜையை மட்டும் செய்து வந்தாள். அப்பழக்கம் இன்றும் நடைமுறையில் உள்ளது. ஆடி கடைசி வெள்ளி இரவு 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை நடைபெறும். பூஜை செய்தவற்றை மேலே தூக்கி எறிவார்கள். எரியப்பட்ட பொருட்கள் கீழே வராது என்பது ஐதீகம். இவ்வாறாக பேச்சி, விருமன், இதர துணை தெய்வங்கள் இங்கு குடிகொண்டு இம்மக்களை காத்து வருகின்றனர். கருமாத்தூரின் காக்குவீரன் கூட்டம். ராணி சோழத்தேவர் மகன்களில் மூத்தவர் போக மீதமுள்ள மங்கா கழுவத்தேவர், வெள்ளிக்கருப்பத்தேவர், குள்ளக்கருப்பத்தேவர், பேக்கருப்பத்தேவர், சித்தா செகுடத்தேவர், பரதேசித்தேவர், கோராண்டித்தேவர் என 7 பங்காளிகள் இருந்தனர். இதில் சித்தா செகுடத்தேவர், பரதேசித்தேவர் இருவருக்கும் வாரிசு இல்லாமல் போனதால் இன்று 5 பங்காளிகள் காக்குவீரன் கூட்டத்தின் வம்சாவளிகளாக உள்ளனர். கருமாத்தூரின் காக்குவீரன் கூட்டம் வம்சாவளியினரின் வழிபாட்டு முறை. காக்குவீரன் கருப்பு கோவில். முன்பு சொன்னது போல கழுவநாத கோவில் பூசாரி ராணி சோழத்தேவர் செட்டியாருக்கு இடம் கொடுத்து அங்கு தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் செட்டியாரின் மனைவிக்கும் ராணி சோழத்தேவனுக்கும் தொடர்பு ஏற்பட்டு செட்டியார் மனைவிக்கு 8 ஆண் பிள்ளைகள் பிறந்தனவாம். அவ்வாறு இருந்து வரும் போது கோவிலுக்கு பூசாரி மனைவிதான் பொங்கல் வைத்துக் கொடுப்பாள். ஒரு நாள் செட்டியாரின் மனைவி பூசாரி ராணி சோழத்தேவரிடம், நானும் 8 பிள்ளைகளோடு உங்களை நம்பித்தான் இருக்கின்றோம், இப்படியே இருந்தால் எப்படி என்று கேட்க, அதற்கு பூசாரி, நாளை என் மனைவி பொங்கல் வைக்க வரும் போது நீயும் பொங்கல் வைக்க வா என்று சொல்லி அனுப்புகிறார். அப்படியே மறுநாள் பூசாரியின் மனைவியும் செட்டியாரின் மனைவியும் பொங்கல் வைக்கிறார்கள். செட்டியாரின் மனைவி வைத்த பொங்கல் முதலிலே பொங்கிவிட்டது. பூசாரி ராணி சோழத்தேவர் செட்டியாரின் மனைவி வைத்த பொங்கலை வைத்தே பூஜையை முடித்து விட்டார். இதை பார்த்த பூசாரியின் மனைவி, நான் இருக்கும் போது செட்டியாரின் மனைவி பொங்கலை வைத்து பூசித்து எனக்கு துரோகம் செய்து விட்டார் என கோபித்துக் கொண்டு பொங்கல் பானையை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு மேற்கு நோக்கி நடந்தாள். ஆத்தா நடப்பதை பார்த்த 6 மகன்களும் ஆத்தாவை பின்தொடர்ந்து ஓடினார்கள். அப்போது காக்குவீரன் சாமி இருக்குமிடத்தில் பொங்கல் பானையை இறக்கி வைத்துவிட்டு திரும்பி பார்த்தாள். 6 மகன்களும் ஓடி வருவதை பார்த்து மூத்த மகன் வரவில்லையே என்று எண்ணி அழுகிறாள். அப்போது அவர் முன் வந்த பாப்பாரக்குல கருப்பசாமி, நீ அழாதே, உன் மூத்த மகன் வரமாட்டான், நீ பொங்கலை 7 பங்காய் போட்டு உன் 6 பிள்ளைகளுக்கும் சாப்பிடக் கொடு, நான் உன்னுடனும் உன் பிள்ளைகளுடனும் இருந்து அவர்கள் 6 பேரையும் காத்து வருகின்றேன். மூத்த மகன் பங்கை குழி தோண்டி புதைத்து அதன் மேல் பால் வரும் மரத்தை நட்டுவை என்று சொல்லிவிட்டு அந்த கருப்பசாமி மறைந்து விட்டது. பாப்பார குல கருப்பசாமி சொன்னபடி செய்து 6 பிள்ளைகளை காக்க வந்த கருப்பு ஆகையால் காக்கும் கருப்பு என்றழைக்கப்பட்டு அதுவே காக்கு வீரன் என மருவி உள்ளது. இவ்வாறாக காக்குவீரன் கருப்பு கோவிலை வழிபட்டு வரும் பங்காளிகள் காக்குவீரன் கூட்டம் என்று அழைக்கப்படுகின்றனர். தடியன் கூட்டம் வம்சாவளிகள். கருமாத்தூர் மண்ணுலா தேவர் மகளை செட்டிக்குளம் தடியனுக்கு கட்டி கொடுத்து அவர்கள் மகன் பெரிய தடியன், சின்ன தடியன் என்ற 2 பிள்ளைகளின் வம்சாவளியே தடியன் கூட்ட வம்சாவளியாகும். இவர்கள் பொன்னாங்கன் கூட்டம் 6 பங்காளிகளுக்கும் அக்கா மக்கள் ஆவார்கள். இவர்களின் வழிபாட்டு முறை. கருமாத்தூர் ஆங்காள ஐயன் கோவிலில் உள்ள ஒச்சாண்டம்மன் இவர்கள் வீட்டில்தான் அவதரித்தது. எனவே கருமாத்தூர் ஆங்காள ஐயனாகிய பொன்னாங்கன் என்ற ஒச்சாண்டம்மன் கோவிலையே தங்கள் கோவிலாக வழிபடுகின்றனர். மாயன் கூட்டம். மண்ணுலா தேவர் மகன் 6 தேவர்களில் மதயானை வம்சத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள்தான் மாயன் கூட்டமாவார்கள். இவர்கள் கருமாத்தூருக்கு வடக்கிலுள்ள மாயன் கோவிலை குலக்கோவிலாக வழிபடுகின்றனர். ஆனால் இவர்கள் பெரும்பாலும் கருமாத்தூரிலே வாழாமல் தாடையம்பட்டி, தர்மத்துப்பட்டி, விருவீடு, கட்டக்கருப்பன்பட்டி, மாதரை, முத்துப்பாண்டிப்பட்டி, பூதிபுரம் ஆகிய கிராமங்களில் வாழ்ந்து வருகின்றனர். கருத்தி செம்பான் கூட்டம். இவர்கள் கருமாத்தூர் குறும்பத்தேவர் மகள் வழி பிள்ளைகள் ஆவார்கள். ஒய்யான் குறும்பன், உடையான் குறும்பன், பெரிய குறும்பன், பேக்காத்தி குறும்பன் ஆகியோர்களுக்கு அக்கா மக்கள் ஆவார்கள். இவர்கள் தாய் வழி கோவிலாகிய கடசாரி நல்ல குறும்பன் கோவிலையே தங்கள் குலக்கோவிலாக வழிபடுகின்றனர். இவர்கள் பூச்சம்பட்டி செட்டிக்குளத்தை பூர்வீகமாக கொண்டு வாழ்கின்றனர். பாப்பாப்பட்டி பத்துத்தேவர் வம்சாவளிகள். முன்பு வாலாந்தூர் நாட்டிற்கு சொன்னது போல் உடன் பிறந்த அண்ணன் தம்பி ஆகிய 2 பேர்களில் அண்ணன் வாலாந்தூரிலும் தம்பி பாப்பாப்பட்டியிலும் வாழ்ந்து வந்த நிலையில் பாப்பாப்பட்டியில் வாழ்ந்த தம்பிக்கு ஒரு பெண்ணை திருமணம் முடித்தனர். அந்த தம்பதிகளுக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்தன. மூத்தவன் பகாத்தேவன், இளையவன் கீரித்தேவன் ஆவார்கள். மூத்தவன் பகாத்தேவனுக்கு கருமாத்தூர் மண்ணுலாத்தேவர் மகன் ஆண்ட்ரோச்சான் அவருடைய மகள் ஆண்டாயியே திருமணம் முடித்து பகாத்தேவன் ஆண்டாயி தம்பதிகளுக்கு மோளத்தேவன், ஒச்சாத்தேவன், சுழி ஒச்சாத்தேவன், கட்டக்காளைத்தேவன், ஆங்கத்தேவன், மதியத்தேவன் என்று 8 ஆண் பிள்ளைகளும் உலகாயி, பஞ்சாயி என 2 பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். இளையவன் கீரித்தேவனுக்கு ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கீரித்தேவன், கூலத்தேவன் என்ற 2 ஆண் பிள்ளைகள் பிறந்தனர். அவ்வாறு பகாத்தேவன் 8 பிள்ளைகளும் கீரித்தேவன் 2 பிள்ளைகளும் சேர்ந்து 8ம் 2ம் சேர்த்து 10 தேவர் வம்சாவளிகள் ஆவார்கள். பாப்பாப்பட்டி நாடின் ஆண்ட்ரோச்சான் பூசாரி கூட்டம். ஆண்ட்ரோச்சான் மகள் ஆண்டாயி கொதிபானையை தூக்கிக் கொண்டு தன் அப்பனுடன் கோபித்துக் கொண்டு வரும்போது உடன் வந்த தம்பியை தன்னுடன் பாப்பாப்பட்டியிலே தங்க வைத்து அவர் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அந்த தம்பதிகளுக்கு குட்ட ஒச்சாத்தேவன், இரட்டை வீரத்தேவன், அன்னபாரி பெரியமாயத்தேவன், மூங்கில் பெரிய கருப்பத்தேவன், சிவந்த கருப்பத்தேவன் என்று 5 ஆண் பிள்ளைகள் பிறந்தன. இந்த 5 தேவர் வம்சம்தான் பாப்பாப்பட்டி பூசாரி கூட்ட வம்சாவளிகள் ஆவார்கள். பாப்பாப்பட்டி 10 தேவர் வம்சம் பூசாரி கூட்டத்தின் வழிபாட்டு முறை. 10 தேவர் வம்சமும் பூசாரி கூட்டமுமான 5 தேவர் வம்சமும் பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவிலை குலக்கோவிலாக வழிபடுகின்றனர். பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கருமாத்தூர் ஒச்சாண்டம்மன் பெரிய கோவில் வழிபாட்டு குடிமக்களாகிய மண்ணுலாத்தேவர் வாரிசுகளான 6 பங்காளிகளில் பூசாரி ஆண்ட்ரோச்சான் காலத்தில் அவர் மூத்த மகள் ஆண்டாயி தன் தந்தையின் விரதம் போன்ற ஆகம விதிப்படி தானும் விரதமிருந்து உணவு உண்ணும் பழக்கம் உள்ளவராக வாழ்ந்து வந்தாள். விக்கிரமங்கலம் ஜல்லிக்கட்டு, கருமாத்தூர் பெரிய கும்பிடு போன்ற நிகழ்ச்சிகளில் தந்தையுடன் கலந்து கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தாள் ஆண்டாயி. அப்போது பாப்பாப்பட்டி பகுதியிலிருந்து பகாத்தேவர் என்ற இளைஞன் மாடுபிடித்தல், சிலம்பாட்டம், கும்மியாட்டம் போன்றவற்றில் சிறந்து விளங்குவதைக் கண்ட ஆண்டாயி அவன் மீது காதல் கொண்டாள். பகாத்தேவனும் பெரிய குடும்பத்து பெண்ணை மேடையில் பார்க்கும் போது மோகக் காதல் கொள்கிறார். இருவரும் தன் தோழன் தோழிகள் மூலம் காதலை பரிமாறிக் கொள்கின்றனர். முறையாக பெண் கேட்டு வர ஆண்டாயி பகாத்தேவனுக்கு தூது அனுப்பினார். பகாத்தேவன் பெண் கேட்டுச் சென்றபோது ஆண்ட்ரோச்சான் பெண் கொடுக்க மறுத்தார். இந்த நிலையில் ஆதி வழக்கப்படி ஆண்டாயியும் பகாத்தேவனும் உடன்போக்கு முறையில் பாப்பாப்பட்டிக்கு வந்துவிட்டனர். பல ஆண்டுகளுக்கு பின்பு ஆண்டாயிக்கு 8 ஆணும் 3 பெண்ணும் ஆக 10 பிள்ளைகள் பிறந்தனர். இந்த நிலையில் ஆண்டாயி கருமாத்தூர் கோவிலின் மேல் கொண்ட பற்றும் தன் குடும்ப பாசமும் குறையாத நிலையில் தன் தந்தையைப் போலவே கருமாத்தூர் ஒச்சாண்டமனை நினைத்து விரதமிருந்து அங்கிருந்தது போலவே வழிபட்டு வருவதையே வழக்கமாக கொண்டிருந்தார். வழிபாட்டு முறையே பின்பற்றாத பகாத்தேவனும் அவரது குழந்தைகளும் ஆண்டாயியின் வழிபாட்டை கேலி செய்வது வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் தன் கொழுந்தன் மனைவியும் கேலி செய்வதை அறிந்த ஆண்டாயி ஆத்திரம் கொண்டு, அடியே, இன்று எங்கள் கருமாத்தூர் நாட்டில் நடக்கும் வழிபாட்டையும் என் குடும்ப பெருமையையும் பார்க்க என்னுடன் வா என்று அவளை அழைத்துக் கொண்டு கருமாத்தூர் சென்றார். கோயில் பூசாரிமார் பொங்கல் வைக்கும் இடத்தில் பொங்கல் வைத்துக் கொண்டிருந்த ஆண்டாயியை பார்த்த அவருடைய குடும்பத்தார்கள் விருப்பமில்லாமல் வந்து பார்த்துவிட்டு போனதையும் ஆண்டாயி கவனித்தாள். ஆண்டாயிக்கு ஏற்கனவே தான் அவமானப்பட்டு வருவதையும் தன்னை மதியாமல் இருப்பதையும் கண்டு பெரும் கவலை ஏற்பட்டு பொங்கல் வைத்துக் கொண்டிருக்கும் போது கோயில் பொது பொங்கல் அரிசி எடுப்பவர்கள் ஆண்டாயி பேச்சை கேளாமல் தான் வைத்த 2 பொங்கலில் பொது பொங்கல் அரிசியும் சோறும் எடுத்து வந்தார்கள். இதை அறிந்த ஆண்டாயி சினமும் ஆங்காரமும் மேலிட்டு கொதிக்கும் பானையை கையில் எடுத்துக்கொண்டு, ஒச்சாண்டம்மா, 21 தெய்வங்களே, உங்களையே நினைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கும் எனக்கேற்பட்ட அவமானத்தை பார்த்தீர்களா? இனிமேல் உங்களை வழிபட இங்கு வரமாட்டேன். என்னையும் என் பிள்ளைகளையும் காப்பாற்ற நீங்கள் அங்கு வந்துவிட வேண்டும் என்று ஆணையிட்டு கூறிவிட்டு அருளோடும் மருளோடும் பாப்பாப்பட்டி நோக்கி புறப்பட்டு வந்தாள். அவள் பின்னாலேயே அவள் வீட்டு வேலையாள் பரமன் என்ற அரிஜனமும் அவள் தம்பியும் உடன் வந்துவிட்டார்கள். தன் உடன் வந்த 2 தம்பிக்கும் முறைப்படி அனைத்து மரியாதைகளையும் செய்து 96 குழி நிலம் மானியமாக தொட்டப்ப நாயக்கனூர் ஜமீன்தாரிடம் பெற்றுத் தந்தாள். இந்த நிலையில் ஒரு நாள் இரவு வெகுநேரமாகியும் ஆண்டாயி வீட்டிற்கு வரவில்லை. அப்போது அவரை தேடி பார்த்தனர். அங்கே ஆண்டாயியின் குரல் அசரீரியாக கேட்டது. தன் பிள்ளைகளை பார்த்து, இங்கு ஒச்சாண்டம்மனுக்கு கோவில் கட்டி என் தம்பிகள் இருவரையும் பூசாரிகளாக்கி அவர்களுக்கு சகல மரியாதையும் கொடுத்து வழிபட வேண்டும் என்று தனது 8 மகன்களுக்கும் தன் கொழுந்தன் மகன் இருவருக்கும் ஆணையிட்டு மறைந்தாள் ஆண்டாயி. அதைத்தான் இன்று 8 2 10 தேவர்கள் என்று அழைக்கிறார்கள். தன்னுடன் வந்த அரிஜன வீட்டு வழி தம்பியாகியவர் வம்சாவளிகள்தான் இன்றும் அன்னமார்பட்டி கொட்டு பூசாரிகளாவர். அவர்கள் அடிக்கும் தாளம் தேவதாளம், பிரம்ம தாளம் என்று அழைக்கப்படுகிறது. பாப்பாப்பட்டி நாட்டை பொறுத்தமட்டில் இந்த கொட்டு பூசாரிகள் அடிக்கும் தாளத்திற்குத்தான் 8 2 10 தேவர் கோடாங்கிகள் ஆடுவார்கள். தன்னுடன் வந்த தம்பிமார் வகேராதான் இன்று குட்ட ஒச்சன தேவர், அன்னபாரி பெரியமாயத்தேவர், இரட்டை வீரத்தேவர், மூங்கில் பெரிய கருப்பத்தேவர், சிவத்த கருப்பத்தேவர் என்று 5 பூசாரி வகையராவாக திகழ்கின்றனர். பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவில் பூசாரிகளுக்கு காணி கருமாத்தூராகும். கருமாத்தூர் 6 பங்காளிகள் இவர்களின் பிறப்புகளாவர்.
தென்மதுர சீமையில சீமையில சீமையில
கொக்குளம் நாட்டின் நரசிங்கத்தேவர் வம்சாவளிகள். மேலூருக்கருகில் நரசிங்கம்.